ஆரோன் சுற்றுச்சூழலை அதிகமாக நேசிக்கும் சிறுவன். அவன் பெற்றோர் வாங்கித் தரும் புத்தகங்கள் பெரும்பாலும் இயற்கை சார்ந்தவையே. அன்றும் அப்படி ஒரு புத்தகம் அவனுக்கு கிடைத்தது. ஆனால் அதை பெற்றோர் வாங்கித் தரவில்லை. அன்று மாலை ஆரோன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வரும்போது இரண்டு தெருநாய்கள் ஒரு அணிலை துரத்தி கொண்டிருந்தன. அதை பார்த்த ஆரோன் போராடி அணிலை காப்பாற்றினான். தன் உயிரை காப்பாற்றிய ஆரோனுக்கு தானே எழுதிய ஒரு புத்தகத்தை கொடுத்தது. ஓர் அணிலின் கைகளில் தவழும் புத்தகம் எவ்வளவு பெரிதாக இருந்துவிடும்? நண்பர்களே, இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலினா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கங்க. ஆம், 2 சென்டிமீட்டரே இருந்தது அந்த புத்தகம். பனை இலைகளை காகிதமாக பயன்படுத்தி எழுதப்பட்டது. அதை ஒரு மரப்பட்டைக்குள் வைத்து அவனிடம் கொடுத்தது. அந்த குட்டி புத்தகத்துடன் வீடு திரும்பினான் ஆரோன். அதை சீக்கிரமே படித்துவிடும் ஆர்வம். புத்தகத்தை சுற்றியிருந்த மரப்பட்டைகளை ஜாக்கிரதையாக பிரித்தான். லென்ஸ் வைத்து பார்த்தால் தெரியும் வகையில் புத்தகத்தின் மேலே என் உயிரை காப்பாற்றிய உனக்கு என் நன்றிகள் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆரோனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. காப்பாற்றியதுமே இதை என்னிடம் கொடுத்தது, அதற்குள் எப்படி எழுதியது? குழம்பியவாறே திரும்பினான். இரண்டாவது பக்கத்தில், நான் மரத்துக்கு மரம் தாவுபவன், பழங்களை தேடி தேடி ருசிப்பவன், என்னை போலவே வாழ நீயும் ஆசைப்படுகிறாயா என்றிருந்தது. அதற்கு கீழே பதில் என்ற இடமும் விடப்பட்டிருந்தது. இது ஏதோ புதிர் மாதிரி இருக்கே, சரி எழுதி வைப்போம் என்றபடி ஆம் என்ற குண்டூசியால் புத்தகம் சேதாரம் ஆகாதவாறு ஜாக்கிரதையாக எழுதினான். உள்ளங்கைக்குள் சின்னதாக இருந்த அந்த புத்தகம் அடுத்த நிமிடமே இரண்டு கைகளில் ஏந்தும் வகையில் பெரிதாகிவிட்டது. அட, புத்தகம் எப்படி இவ்வளவு பெருசா வளர்ந்துச்சு என்று சுற்றும் முற்றும் பார்த்தபோதுதான் புரிந்தது, புத்தகம் பெரிதாகவில்லை, ஆரோன் சிறிதாகிவிட்டான் ஓர் அணிலின் உயரத்துக்கு. அந்த நேரம் பார்த்து ஆரோன் ஆரோ கண்ணா என்றபடி அம்மா வந்தார். அவருக்கு ஆரோன் இருப்பது தெரியவில்லை. சொல்லாமல் விளையாட போக மாட்டானே என்றவாறு அறையிலிருந்து வெளியேறி பார்த்தார். அம்மா என ஆரோன் கூப்பிட முயன்றான். ஆனால் கீச் கீச் என்றுதான் வந்தது. திரும்பிய அம்மா ஜன்னலுக்கு வெளியே இருந்த அணிலை பார்த்துவிட்டு சென்று விட்டார். அதே இடத்தை ஆரோனும் பார்த்தான். அங்கிருந்த அணில், பயப்படாதே, என்னோடு வா என்று அழைத்தது.
அணில் பேசுமா என வியந்தான் ஆரோன். எங்க பேச்சு உனக்கு புரியும், ஏன்னா நீதான் இப்போ அணிலா மாறிட்டியே என்றது அணில். ஆரோன் உறைந்து போனான். பயப்படாதே, நீ என்னை காப்பாற்றியதால் கொஞ்ச நேரம் எங்களை மாதிரி வாழ வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்றது. ஆசுவாசம் அடைந்த ஆரோன் அணிலுடன் வெளியேறி மரங்களில் தாவி தாவி சென்றான். நம்பவே முடியவில்லை. அவனால் உயரத்திலிருந்து எளிதாக தாவ முடிகிறது. குதித்தான், தாவினான், தாண்டினான். சந்தோஷம் தாங்காமல் அங்கும் இங்கும் ஓடி களைப்படைந்தான். எனக்கு பசிக்குது, நீ பழங்களை சாப்பிடுவேன்னு சொன்னியே, என்னையும் கூட்டிட்டு போறியா என கேட்டான். போலாமே, உனக்கு என்ன பழம் வேண்டும்? அணில். நீ எந்த பழங்களை விரும்பி சாப்பிடுவியோ? இது ஆரோன். கொய்யா பழத்தை ஆசையாக சாப்பிடுவேன். நானும் அதையே சாப்பிடுகிறேன். எனக்கும் கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கடையில் வாங்கித்தான் சாப்பிட்டிருக்கேன், மரத்திலிருந்து பறித்து சாப்பிட்டதில்லை என்றான் ஆசையும் ஏக்கமும் கலந்த குரலில். அவர்கள் வெளியே வந்தார்கள். பெரிய சாலையில் பெரிய பெரிய சக்கரங்களுடன் ஓடும் வாகனங்கள் அவர்களை பாடாய் படுத்தின. ஐயோ, சத்தம் காது கிழிக்குதே என ஆரோன் அலறினான். மனிதர்களை விட அதிகமான நுணுக்கமான ஒலிகளை நம்மால் கேட்க முடியும். அதனால்தான் பெருசா கேட்டு அதிர்ச்சி அடைகிற. எனக்கும் ஆரம்பத்தில் அப்படித்தான் இருந்துச்சு, இப்பவும் அப்படித்தான் இருக்கு. வலியுடன் வாழ பழகிட்டோம் என்றது அணில். தூரத்தில் வண்டி வருவதை பார்த்த ஆரோன், அங்கே தானே வருது, வா நாம போயிடலாம் என்று சாலையில் ஊடுருவினான். ஆனால் அவன் எதிர்பார்த்ததை விட வேகமாக நெருங்கிவிட்டன. ஆரோனை சட்டென பிடித்து இழுத்து விட்டது அணில். ஒரு வழியாக நகரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்தார்கள். அங்கிருந்த மரங்களில் தேடி கொய்யா மரத்தை கண்டுபிடித்தது அணில். இருவரும் ஆசை தீர சாப்பிட்டார்கள். ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட இவ்வளவு தூரம் வரணுமா என கேட்டான் ஆரோன். நகரத்தில் இப்படி எங்கோ ஒன்று ரெண்டு மரங்களே இருக்கு. பார்க்க அழகா இருக்குன்னு பயனில்லாத மரங்களையே வளர்க்குறீங்க. அதில் காயும் காய்க்கிறதில்ல, பூவும் பூக்கிறதில்ல. இப்படி ஒன்று ரெண்டு மரங்கள் இருக்கிறதால் நாங்கள் பொழைச்சோம். இந்த மாதிரி மரத்தை நிறையா வளர்த்திருந்தா கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் ஏன் வரப்போறோம் என்று வேதனைப்பட்டது அணில். நாட்டு மரங்களை வளர்க்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்தான் ஆரோன். மீண்டும் பல சாகசங்கள் செய்து தங்கள் இடத்துக்கு திரும்பி வந்தார்கள். அணிலின் குடும்பத்துக்கும் கொய்யா பழங்களை பறித்து வந்தனர். அதனால் சாலையை கடப்பது இன்னும் சிரமமாக இருந்தது. அணிலின் மனைவி மற்றும் 5 குழந்தைகளை சந்தித்துவிட்டு திரும்பும்போது ஆரோன் மனிதனாக மாறியிருந்தான். அடுத்த நாளே வீட்டின் பின்பக்கம் பயனுள்ள நாட்டு மரக்கன்றுகளை நட்டான். எங்கு சென்றாலும் மற்றவர்களையும் பயனுள்ள மரங்களை வளர்க்க ஊக்குவிக்க ஆரம்பித்தான். அப்போதானே இங்கு வாழும் அணில், பறவைகள் போன்ற மற்ற உயிரினங்களும் ஆனந்தமாக பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும். நண்பர்களே, இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டுமில்லை, இங்கே வாழுகின்ற ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் சொந்தமானது. இங்குள்ள இயற்கையை பாதுகாக்க வேண்டியது மனிதர்களாகிய நமது முக்கிய கடமையாகும். அதனால் இயற்கையை அழிக்காமல் இருக்கும் இயற்கையை பாதுகாப்போம். இயற்கை வளங்களை நாம் உருவாக்குவோம். மரங்களை அதிகமாக நட்டு மழை மற்றும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்களை நாம் பெறுவோம். இயற்கைக்கு எதிராக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அது மீண்டும் திரும்ப நம்மை தாக்கும். உலகில் உள்ள உயிரினங்களையும் மரங்களையும் காத்து நம்மளையும் பாதுகாத்து நலமுடன் நன்றாக வாழ்வோம். மரங்கள் நாளுக்கு நாள் அழிந்து குறைந்து கொண்டே வருவதால் வெயிலின் தாக்கம் கோடை காலங்களில் அதிகமாக இருக்கிறது. மரங்கள் வெட்டுவதை தவிர்த்து அதிக மரக்கன்றுகளை நட்டு கோடை காலங்களில் இந்த பூமியை குளுமையாக வைத்திருக்க உதவுங்கள். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.